Friends, welcome to AKB Kitchen. இன்னைக்கு கிச்சனில் என்ன சமையல் பார்க்குறதுக்கு முன்னால நம்ம ரெகுலராக சொல்கிற மாதிரி நான் இன்னைக்கு கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து ரீஸ்டாக் தான் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு வெறும் 590ல, சாரி 520ல இருந்துச்சு, இன்னைக்கு 490 ரூபா மட்டும் தான். ஓகேங்களா? இன்னைக்கு சாரீ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க், நிறைய பேர் ஸ்டோன் ஒர்க்லாம் கட் ஒர்க்லாம் கேட்டுகிட்டே இருக்கீங்க. திரும்பவும் நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சு. செம்ம சூப்பராக இருக்கும். ரன்னிங்கில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதில் மொத்தம் 6 கலர்ஸ் இருக்குது. ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா மார்னிங் 8 o'clock Glad ஃபேஷனை பாருங்கள். கூடவே மருமக கட்டிருக்க சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ள அது என்னது லினனில் சில்வர் டிஷ்யூ சாரீ சூப்பராக இருக்குங்க பாருங்க. உங்களுக்கு இதே உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான சாரீ. இதில் ப்ளவுஸ் வந்து ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. 1 மீட்டர் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ்க்கு நல்ல கை நீளமாக வச்சுக்கலாம், இல்லை குட்டை கை வச்சுக்கலாம். சாரீ வந்து நம்ம இப்போ முதல்ல எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தோம்னு சொன்னால் 590 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். ஓகே, இன்னைக்கு வந்து 540 ரூபா தான் நம்ம கொடுக்க போகிறோம். 540க்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ வந்து டிஸ்கவுண்ட் சேல் இல்லை. ஓகே, இதுலேயும் ஒரு 6 கலர்ஸ் இருக்குது. பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன செய்யறோன்னு பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னா ஒரு லஞ்சு தான். அதாவது நம்ம லஞ்சு வந்து இது இன்னைக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு ரெசிபி. இதை வந்து நீங்கள் லஞ்சுக்கு பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம், இல்லை வந்து காலேஜுக்கு கொடுத்துடலாம், ஆஃபீஸ் கொடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடியதான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இன்னைக்கு நான் இதுக்கு எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், இந்த கப்பு இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கப் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் எடுத்துருக்கேன். இதில் அரை கப்பு நான் வந்து அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே மாதிரி அரை கப் துவரம் பருப்பு எடுத்து ஒரு கழுவிட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு முன்னால் நான் இதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னா ஃபஸ்ட்டில் குக்கரில் போட்டு நம்ம வந்து இது பண்ணிட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டில் குக்கர் எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த ரெண்டும் சேர்த்து ஒரு கப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வந்து குழைவா. அதே நேரத்தில் இந்த பிசிபலா பாத் மாதிரி தான் இது டொமேட்டோ பாத். வேறு எந்த காய்கறி எதுவுமே நம்ம போட வேண்டாம், வெறும் தக்காளி மட்டும்தான் நம்ம போட்டு பண்ண போகிறோம். அதனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கப்புக்கு வந்து 5 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக அப்படி கொல கொலன்னு இருந்தால் தான் டேஸ்ட் சாப்பாடு நல்லாயிருக்கும். 2 3. நீங்கள் பருப்பு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுனா கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. 4 5 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கு ஃபஸ்ட்டில் கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுக்கோங்க. ஓகேயா? குக்கர் வந்து ஒரு 4 விசில் வந்துட்டு நம்ம இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது கொஞ்சம் அந்த ஸ்டீம் போகட்டும். அதுக்கு முன்னால் நம்ம இதை தாளித்து அது கூட போட போகிறோம். அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு இந்த எப்படி அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால ஒரு பாத்திரம், எந்த பாத்திரத்தில் நீங்கள் தாளிச்சு விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. பாத்திரம் சூடானோடனே நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன்.
ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருப்பேன். 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? இதை லாஸ்ட்டில் நீங்கள் ஊற்றினாலும் ஓகே தான். கடைசியில் நீங்கள் ஊற்றிட்டாலும் சரி தான், ஃபஸ்ட்லேயே நீங்கள் வந்து தாளிக்கும் போதே ஊற்றிக்கிட்டாலும் ஓகே தான், எப்படினாலும் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு, மெல்ட் ஆகட்டும். இப்போ இதை நம்ம தாளிக்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இந்த 2 பருப்பு கொஞ்சம் நேரம் ஆகும் ப்ரௌன் கலர் ஆகுறதுக்கு, கொஞ்சம் இதாகட்டும். இப்போ கடலைப்பருப்பும் அந்த உளுந்து வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு பாருங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தான் நான் 2 நிமிஷம் கழித்து வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு போட்டுக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் ரிச்னஸ்க்காக கேஷ்யூ நட். இது போடணும்னு அவசியம் கிடையாது. முந்திரி பருப்பு இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதெல்லாம் ஃப்ளேவருக்காக. பூண்டு ஒரு 3-4 பல் பூண்டு போட்டிருக்கேன். நீங்கள் போடலைனாலும் ஓகே தான். இதெல்லாம் நல்லா வறுத்தோடனே பாருங்களேன், நல்லா ப்ரௌன் ஆனோடனே நல்ல ஒரு வாசனை வந்துச்சு. இது வந்து சாம்பார் வெங்காயம் இந்த மாதிரி முழுசாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து இதில் காலியாக போகுது, ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு கொஞ்சம் இந்த வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக நல்லா வதங்கட்டும். அப்புறமா பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கினோடனையும் நான் பார்த்தேன் ஒரு மீடியம் சைஸில், மீடியமில் கொஞ்சம் இந்த அளவுக்கு சைஸில் ஒரு 4 தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ ரைஸ் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இதில் வந்து வெறும் தக்காளி பாத்துன்னு சொல்கிறது என்னென்னா, நிறைய தக்காளி நம்ம சேர்க்குறோம். இதில் புளி, மாங்காய் எதுவுமே கிடையாது, காய்கறி எதுவுமே நம்ம போட மாட்டோம். இதுவே உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு சிலர் சொல்லுவாங்க கொஞ்சம் ஆயில் நிறையா போட்டிங்கன்னு. எனக்கு இது இந்த மாதிரி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த தக்காளியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது நல்லா வதங்கணும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு தக்காளி நல்லா வதங்க விடுங்க. தக்காளி வதங்குற நேரத்தில் இது ஒரு 5 நிமிஷம் நல்லா நல்லா நமக்கு வதங்கணும். இது எவ்வளோத்துக்குள்ளே வதங்குதோ அவ்வளோத்துக்குள்ளே நல்லது. மூடி போட்டு 2 நிமிஷம் மூடிடலாம். மூடி போட்டு வதங்கட்டும். இப்போ பாருங்களேன், நம்ம போட்ட தக்காளியெல்லாம் எப்படி தக்க தக்கன்னு நல்லா இந்த மாதிரி வரணும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா முழுசு முழுசாக போட்ட பாருங்களேன், நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா போட்டு நிதானமாக நம்ம கிளறணும். இப்போ நான் கழுவி வச்சுருக்கேன் கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கோங்க. அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நமக்கு குக்கரில் விசில்லாம் போய் அடங்கிடுச்சு பாருங்கள். இதையும் எடுத்து பார்க்கலாம்.
மெதுவாக ஓப்பன் பண்ணி கொஞ்சம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் நல்லாயிருக்கும் நமக்கு. அடி ஊற்றி போடும்போது செம்மையாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. அதில் பருப்பு எங்கே இருக்குன்னே தெரியல பாருங்க. இப்போ நம்ம இது கூட இப்போ தான் வந்து எல்லா மசாலாவும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, காரத்துக்கு தேவையான அளவுக்கு. நான் இப்போ தனி மிளகாய் தூளும் தனியாத்தூளும் போட போகிறேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அப்படி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து தனித்தனியாக வைக்கிறது கிடையாது, எல்லாமே சேர்த்து தான் வச்சுருக்கீங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்ன ஸ்பூன் இது, அதனால 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்கும். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த தக்காளி கூட சேர்ந்து நம்மளுடைய இதுவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி, கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நம்ம நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட போகிறோம். கொஞ்சமாக தண்ணி, ஓகேங்களா? சின்ன டம்ளர்னால் ஒரு டம்ளர் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அப்படியே உங்களுக்கு தக தக தகன்னு இதை பார்க்கும் போதே இதை தனியாக போட்டு உங்களுக்கு குழம்பு மாதிரி ஊற்றி சாப்பிட்டாலே செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த பாருங்க, இந்த கன்சிஸ்டன்சி இருக்கா, இதை வந்து அப்படியே இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உப்பு காரம் பார்த்து கொள்ளவும். நல்லா போட்டு கிளறிட்டிங்கன்னா நம்மளுடைய அருமையான நல்ல இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் வச்சாதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சூடாக இருக்கிறது பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே தண்ணி மாதிரி இருந்த மாதிரி இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பொறுத்து கொஞ்சம் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வரும். இப்போ பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? கடைசியாக நீங்கள் தேவைன்னா ஒரு ஸ்பூன் நெய், பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் நெய் ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. பட் என்கிட்ட வந்து நீ கொஞ்சம் கொத்தமல்லி இலை காஞ்சி போச்சு, இதான் இருக்குது, இதை கட் பண்ணி போட்டுக்கிறேனே. அந்த அந்த சாப்பாடை பார்க்கும்போது எத்தனை பேருக்கு இதை சாப்பிடணும்னு ஆசை வருது. எனக்கே அப்படிதான் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு இது, ரொம்ப ஈஸி. வெங்காயம் அதாவது நம்ம முதல்ல வந்து குக்கரில் போட்டு சாதத்தை மட்டும், இந்த கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம் இதுக்கு. பாருங்க, அந்த நம்ம போட்ட வெங்காயம் இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு பவுலில் நீங்கள் போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாமா? பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்மளுடைய தக்காளி பாத், டொமேட்டோ பாத் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு சிப்ஸ் பாக்கெட், அப்படி இல்லைன்னா ஒரு அப்பளம் பொரிச்சுக்கோங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் ஊறுகாய் ஓகே சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ வந்து டேஸ்ட் பார்க்கலாம்.
டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டாசமாக இருக்குது. ஆக்சுவலாக சைட் டிஷ்ஷாக வந்து நீங்கள் ஒரு அப்பளம் பொரிச்சுக்கோங்க, அதே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை வந்து போதும் அப்படின்னு நிறுத்தவே முடியாது, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மெத்தடில் இதே அளவோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு 3 பேர் நல்லா தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அதாவது அரை அரை டம்ளர் தான் நம்ம போட்டிருக்கோம், ஆனால் வந்து 3 பேருக்கு மேலேயே சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.